ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொத்தையம் கிராமத்தில் குளத்தை அழித்து தொழில்பேட்டை அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலமாக வந்து கிராம நிர்வாக அலுவலரிடம் மனு கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொத்தையம் கிராமத்தில் குளத்தை அழித்து தொழில்பேட்டை அமைக்க அரசின் சார்பில் ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று கொத்தையம் கிராம மக்கள் ஊர்வலமாக திரண்டு வந்து கிராம நிர்வாக அலுவலர் செல்வகுமாரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறப்பட்டு இருப்பதாவது: கொத்தையம் கிராமத்தில் உள்ள அரளிக்குத்து குளம் 70 ஏக்கருக்கு மேல் பரப்பளவு கொண்டதாகும். இந்த பகுதி விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்கு ஒரே குளமாகும். இந்த குளத்தில் தேங்கி நிற்கும் தண்ணீரால் இப்பகுதியில் உள்ள 1000க்கும் ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. மேலும் இப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்து விவசாயம் செழிக்க இக்குளமே காரணமாகும். இந்த குளத்தை சீர்படுத்தி தருமாறு பல்வேறு மனுக்கள் உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பியும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் உத்தரவு பெற்ற பிறகும் குளத்தின் நிலங்கள் குளம் அல்ல தரிசு நிலங்கள் என்று 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு வருவாய் அதிகாரிகளால் தரிசு நிலம் என்று மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. இது தெரிய வந்துள்ளது. விவசாய பாசனத்துக்கு பயன்பட்டு வந்த இந்த குளத்தினை அரசு தரிசு நிலமாக மாற்றம் செய்தது முற்றிலும் சட்ட விரோதமாகும். 1976ஆம் வருடத்து முதல் மதகு வைத்து மழைநீரை சேமித்து பாசன வசதிக்கு பயன்படுத்தி வரும் குளத்தை தரிசு நிலமாக மாற்றி விவசாயிகள் வாழ்வாதாரத்தை அளிப்பது முற்றிலும் இயற்கைக்கு முரணானதாகும். விவசாய பயன்பாட்டுக்கு உள்ள குளத்தை அழித்து தொழில்பேட்டை அமைப்பதற்கு கிராம மக்களாகிய நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்துகிறோம். ஆகவே தொழில்பேட்டை அமைப்பதற்கு கைவிட்டு குளத்தினை சீர்படுத்தி மழைநீர் வீணாகாமல் தடுத்து விவசாயம் செழிக்க வழிவகை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.
ஒட்டன்சத்திரம் வட்டம் கொத்தையம் கிராமம் ஒத்தையம் கிராமம் வெடிக்காரவலசு அருகில் சுமார் 70 ஏக்கரில் அரளிக்குத்து குளம் என்ற குளம் இருக்கிறது. அந்த குளத்தை சுற்றி கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் நிலப்பாசன வசதி பெறும். அந்த குளத்தில் நீர்நிலையில் பாசனம் பெறும். 2021இல் தரிசு நிலமாக அந்த குளத்தில் பேர்வாதி நிலத்தை செய்து தற்போது அரசியல்வாதிகள் அதிலே தமிழ்நாடு சிறுதொழில் வளர்ச்சிக் கழகம் மூலியமாக ஏதோ திட்டத்தின் மூலியமாக ஏதோ கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அதை தடுப்பதற்கு நாங்கள் ஒன்று கூடி நிலத்தடி நீர் பாதித்து வாழ்வாதாரம் செத்துவிடும். அதற்காக மக்கள் கூடி கொத்தையத்தில் இருக்கும் மணியார் ஆஃபீஸின் மூலமாக எங்களுக்கு தெரிந்ததால் மனு கிட்டத்தட்ட 300 பேர் சேர்ந்து மனு கொடுத்திருக்கிறோம். இதை நல்லபடியாக முடித்து எங்களுக்கு அந்த சிட்கோ என்பது வராமல் தடுக்க நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.